Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆம், தேவனுடைய நாமம் நமக்கு பலத்த துருகமாயிருக்கிறது. துருகம் என்று சொன்னால் ஒரு பாதுகாப்பு, ஒரு அரண், ஒரு கோட்டை போல, ஒரு கோட்டைக்குள் இருக்கும் வெளிச்சுவரை போல, இப்படிப்பட்ட காரியமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் தேவன் ஒப்பிடுகிறார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம் அப்படின்னா அது பாதுகாப்பு, அது அரவணைப்பு, அங்கே ஆறுதல், அங்கே எந்த சத்ருவும் பிசாசோ இல்லை எதிராளிகளோ அங்கே அந்த இடத்துல கிரியை செய்ய முடியாது, ஆக்குபைட் பண்ண முடியாது, ஆக்கிரமிக்க முடியாது, அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்த முடியாது. அப்ப அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று. சங்கீதம் அறுபத்தி ஒன்று மூன்றிலே, நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமுமாய் இருந்தீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சங்கீதம் அறுபத்தி ஒன்று மூன்றிலே, நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமுமாய் இருந்தீர் அப்படின்னா அவருடைய பாதுகாப்பு சத்துருக்களால மேற்கொள்ள முடியாத அளவிலே அது நமக்கு ஈடு செய்கிறதாய், அது நமக்கு உதவி செய்கிறதாய் இருக்கிறது என்று இங்கே பார்க்கிறோம். அங்கே நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனுடைய சட்டைகளுக்குள்ள, தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள யார் ஒருவர் தங்குகிறார்களோ அவர்களுக்கு தேவன் அடைக்கலமா இருக்காரு, பலனா இருக்கிறாரு, கோட்டையா இருக்கிறாரு. இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் அந்த நிழலிலே, அந்த இடத்திலே அவர்கள் அவர்கள் உட்புகுகிற பொழுது அவங்க அங்க சாதாரணமா அவங்க நோய் கொண்டோ பலவீனத்தோட இருக்க முடியாது. அங்க போனாலே கர்த்தருடைய சமூகத்துல வந்துட்டாலே அங்க சுகம் இருக்குது, கர்த்தருடைய சமூகத்துல வந்துட்டாலே ஆறுதல் இருக்குது, கர்த்தருடைய சமூகத்துல வந்துட்டாலே அங்க அரவணைப்பு இருக்கிறது, கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்துட்டாலே பாதுகாப்பு இருக்குது. இப்படியா அங்க போயிட்டோம், கர்த்தருடைய சமூகத்துல நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அது நாம் சுகமாய் இருக்கும்படி ஒரு நல்ல நிலையை நாம் அடைந்து விட்டோம் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. சங்கீதம் பதினாலு இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, சாரி, நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஆறுல, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீதிமானுக்கு ஒரு பாதுகாப்பு, அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் அப்படின்னா அவன் வாழ்ந்திருப்பான். தன் பிள்ளைகளோட, தங்களுடைய சந்ததிகளோட, தங்களுடைய உற்றார் உறவினர்களோட, தேவனோட அவன் சுகித்திருப்பான் என்பதற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்திலே, அதாவது நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்திலே, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல எந்த ஒரு தீமையும் இருக்க முடியாது. பயமோ திகிலோ அங்கே காணப்பட முடியாது. அவன் உயர்ந்த அடைக்கலத்துல இருப்பான்னு சொல்லப்பட்டிருக்குது. உயர்ந்த அடைக்கலத்துல தான் நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அப்போ அந்த இடத்துல எந்த ஒரு சத்துருடைய போராட்டங்களும் கிரியைகளும் அணுக முடியாது. ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் எல்லா தீமை நின்று என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார், அவருக்கு சதா காலங்களில் மகிமை உண்டாவதாக, ஆமேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நீதிமான் அவருக்குள்ளே ஓடி அவருக்குள்ள அவருக்குள்ள இருக்கிற பொழுது எந்த தீமைகளும் அணுக முடியாது. அவன் எல்லா தீமையிலையும் மேற்கொள்கிறவனாக அவன் தேவனோடைய அந்த சன்னிதானத்துல அவன் தேவனோடே இருக்கிற பொழுது எந்த ஒரு காரியங்களும் அவனை அணுக முடியாத அளவுக்கு தேவன் அவனை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறது, அரணா இருக்கிறது, கோட்டையா இருக்கிறது. ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் ஆண்டவரே, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே எங்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த நாளை ஆசீர்வதித்து எங்களை நீர் ஆண்டவரே நம்முடைய கரத்தின் கிரியைகளாக வணைந்து கொண்டு எங்களை நீர் நடத்துவீராக. எங்கள் குடும்பங்களை, சபையை, விசுவாசிகளை, இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, இரத்த கோட்டுகளை நீர் மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.